கன்னியாகுமரி மாவட்ட கடலோர கிராமங்களில் இரண்டாவது நாளாக கடல் சீற்றம் காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், கன்னியாகுமரியில் எந்தெந்த பகுதியிலெல்லாம் கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது, இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு, விரிவான தகவலை பதிவு செய்யுங்க ரமேஷ்.
நிச்சயமாக சிவமயம், இந்திய பெருங்கடல், தென்கிழக்கு வங்க வங்கக்கடல் போன்ற பகுதிகளில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏற்பட்டு புயலாக மாறும் என இந்திய வானிலை மையம் அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் நேற்று மாலை முதலே மேற்கு கடற்கரையில் தொடர்ந்து கடல் சீற்றம் ரொம்ப ஆக்ரோஷமாகவே இருந்து வருகிறது. சுமார் நாற்பது அடி வரை அலையானது உயர்ந்து மிகவும் ஆக்ரோஷமாக இருப்பதால் கன்னியாகுமரி மாவட்டம் அழிக்கல், மண்டைக்காடு, குளச்சல், அதே போன்று வள்ளவிளை, சின்னத்துறை, மார்த்தாண்டத்துறை உள்ளிட்ட ஏராளமான கடற்கரை பகுதிகளில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீரானது புகுந்துள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் வீடுகளில் நள்ளிரவு தங்க முடியாமல் அருகிலுள்ள உறவினர்கள் வீடுகளுக்கும் அதே போன்று ஆலயங்கள், தொடர்ந்து அரசு சார்பில் உருவாக்கப்பட்ட முகாம்களிலும் தொடர்ந்து தங்க வைக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதிகளில் ஒவ்வொரு வீடுகளிலும் சேரும் சகதியுமாகவே தற்பொழுது காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மீனவர்களும் அதே போன்று அந்தந்த பேரூராட்சி நிர்வாக ஊழியர்களுமே இணைந்து அந்த சேரும் சகதியும் அகற்றும் பணியான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று இரண்டாவது நாளாக ஏற்கனவே நேற்று, இன்று, நாளை தொடர்ந்து மூன்று நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கன்னியாகுமரி மாவட்ட மீன்வளத்துறை அறிவிப்பு விடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த இன்றைய இரண்டாவது நாளாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவர்களும் மீன்பிடிக்க செல்லாமலே தற்பொழுது காணப்படுகின்றனர். தொடர்ந்து இந்த புயல் எச்சரிக்கையானது தற்பொழுது விடுக்கப்பட்டுள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த கடல் சீற்றமானது தொடர்ந்து இருந்து வரும் நிலையில் மேலும் ஒரு பதற்றமான ஒரு நிலைமையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் காணப்படுகிறது. தொடர்ந்து அதற்கான மேல் நடவடிக்கையும் அரசு எடுக்க வேண்டும் என்றும் இந்த மீனவர்கள் தற்பொழுது கோரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளனர். சிவமயம்.